வணக்கம், big topic with Karthick MaayaKumar. அழகான ஒரு குழந்தைங்க நட்சத்திரான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கோடாரியை வச்சே வெட்டி சாகடிச்சிருக்கா ஒரு அப்ப. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். உலகத்துல எந்த அப்பனும் இது போல இருக்கவே கூடாதுங்க. ஆனா இது போலே சில அப்பன்கள் இருக்கான்னு நினைக்கும் போது தான் ஆண் வர்க்கத்துக்கு மிகப்பெரிய இழுக்குன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட வேலையை பார்த்து வச்சிருக்கான். இவன் பேரு மகேஷ், ஸ்ரீ மகேஷ், முப்பத்தெட்டு வயசு. இவனோட மனைவி தான் இவங்க, பேரு வித்யா. இந்த தம்பதிக்கு ஒரு அழகான பெண் குழந்தைங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அந்த குழந்தை. அந்த குழந்தை பேரு நட்சத்திரா, ஆறு வயசுங்க. ரெண்டாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த குழந்தை உயிரோடு இல்லை, படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரே மகள் இந்த தம்பதிக்கு. இந்த ஸ்ரீ மகேஷ் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்த டைம் அப்போ. அப்போ என்ன இருக்குன்னா, it means இப்போதுலேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கரெக்டாக மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி இவரோட மனைவி இருக்காங்களே வித்யா, அவங்க தன்னோட உயிரை தானே எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, சரி நாம இப்போ அங்கேருந்தா வேலைக்கு ஆகாது, நாம ஊருக்கு வந்துடலாம், ஏன்னா பொண்ணு அம்மாவை இழந்துட்டான்னு சொல்லிட்டு ஸ்ரீ மகேஷ் சொந்த ஊருக்கு திரும்பிட்டு இருக்காரு. வந்த கரெக்டாக இன்னிலிருந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்ரீ மகேஷோட அப்பா இருக்கார்ல, அவரு ரயில் மோதி உயிரிழந்துட்டாருங்க. இதை விபத்துன்னு தான் முதல்ல சொன்னாங்க. ஆனால் அந்த கான்டென்ட் முடிவுல அந்த விபத்து மேல நமக்கு சந்தேகம் வரும். அப்பேற்பட்ட கான்டென்ட் தான் இது. இந்த மகேஷோட அம்மா ஒருத்தவங்க இருக்காங்க, sunanda அவங்க பேரு. அவங்க வயசு அறுபத்தி ரெண்டு. ஒரு பக்கம் அந்த குடும்பத்துல அப்பா இழந்துட்டாரு மகேஷ், இன்னொரு பக்கம் அவரோட மனைவியும் இழந்துட்டாரு. இப்ப மிஞ்சி இருக்கிறது அவரோட அம்மா sunanda, அவரோட ஒரே மகளான நட்சத்திரா. இந்த மகேஷ் என்ன பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் சரி நம்ம மூணு பேரை ஒன்னா வசிக்கலான்ட்டு குழந்தை, அம்மா, மகேஷ் மூணு பேரை ஒரே வீட்டுல வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்லயே மகேஷுக்கு ஒரு ஆசை வந்துட்டு இருக்கு, நாம மறுமணம் பண்ணிக்கணும், மனைவி இறந்துட்டா இதுக்கப்புறம் நாம எப்படி ஒண்டிக்கட்டையா இருக்கிறது, இன்னொரு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. முடிவு பண்ணவர் நிறைய விஷயங்கள் சார்ந்து அப்ரோச் பண்ணியிருக்காருங்க. நிறைய வெப்சைட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போய் ட்ரை பண்ணியிருக்காப்ல, அக்கம் பக்கத்தில் கேட்கறது, இது போல அவரே வாலண்டியரா முன் வந்து பெண் தேட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த நேரத்தில் பல பேர்கிட்ட இருந்து ஏமாற்றம் மட்டும் தான் மிஞ்சிருக்கு. ஏன்னா பல பேரை சொன்ன ரீசன், இல்லை உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்கா, இப்போ எப்படி நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வர முடியும், சரி வராதுங்கன்னு எல்லாம் தட்டி கழிச்சிருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் கூட ஒரு பெண் என்ன பண்ணியிருக்காங்க, திருமணத்துக்கு சம்மந்தம் சொல்லியிருக்காங்க. அந்த பெண் கூட போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்கன்னு ஒரு தகவல் இருக்குங்க, ஓகேவா. அவங்க சம்மதம் தெரிவிச்சிருக்காங்களாம். சரின்ட்டு மகேஷும் அந்த பெண்ணும் கொஞ்ச நாள் வரைக்கும் பழக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மகேஷோட ரூடான சில பிஹேவியர்ஸ் அந்த பெண்ணுக்கு பிடிக்காம போயிட்டு இருக்கான். இதை sunanda இருக்காங்களா மகேஷோட அம்மா, அவங்க கிட்ட அந்த பெண்ணு சொல்லிட்டு இருக்காங்களாம், இல்லை உங்க பையன் சரியில்லைங்க, நான் அவரை திருமணம் பண்ற மாதிரி இல்லைன்னு அவங்களும் கடைசியில விலகிட்டு இருக்காங்க. சுனந்தாக்கு இந்த விஷயம் ஒரு ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கான். இது சம்பந்தமா மகன் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருந்தாங்கன்னா, sunanda ஏன் இது போல பண்ற, திருமணமாகி மனைவி இழந்துட்ட, அடுத்த ஒரு மனைவின்னு தேடிட்டு இருக்க, எப்பயாச்சும் பிஹேவியரை மாத்தி கூட அவங்க சண்டை போட்டிருக்காங்கன்னா. இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த சண்டை போட்ட விஷயம், வீட்டில் அந்த குழந்தை திருமணத்துக்கு தடையா இருக்க விஷயம்னு இது எல்லாமே மகேஷ் மனசை போட்டு நல்லா தொலைச்சி எடுத்துட்டு இருக்கு. ஒரு கடையில மகேஷ் என்ன பண்ணிட்டு இருக்கான், குடும்பம்னு ஒண்ணு இருக்கு, இதனால தான் நம்மளுக்கு இவ்வளவு பிரச்சனை, அந்த குடும்பத்தை முதல்ல போட்டு தள்ளிடுவோம், அதுக்கப்புறம் நாமளும் இறந்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காப்புல. இதன் காரணமா ஒரு கோடாரிய ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிருக்காரு. யாரு? மகேஷ். ஆனா அந்த கோடாரி கடைசி வரைக்கும் டெலிவரி ஆகவே இல்லை. ஆனா அதுக்கப்புறமாச்சும் மகேஷ் மனம் திருந்துவார்னு பார்த்தா, அவங்களோட ஊர் இருக்குல்லங்க, கேரள மாநிலம் ஆலப்புழையோட மாவேலிக்கரை, அங்க இருக்க புன்னமுடு, ஓகேவா, அவங்க வசிச்சுட்டு இருந்த பகுதி. அந்த ஊர்ல இருந்து லோக்கல் கடையில இருந்து ஒரு கோடாரியை எப்படியோ வாங்கிட்டு இருக்காரு. இதுக்கு அப்புறம் தான் அந்த கொடூரம் அரங்கேற்றப்படுது. சில நாட்களுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா நைட்டு ஏழு மணி வாக்குல இந்த மகேஷ் நெக்க போதையில வந்ததா சொல்லப்படுது இப்போ வரைக்கும், ஓகேவா, அது இன்னும் கன்ஃபார்ம் பண்ணப்படல. ஆனா அக்கம் பக்கத்து மக்கள் சொல்றது அவ அப்ப போதையில இருந்தான்னு சொல்லிட்டு வந்தவன் கையில அந்த கோடாரியை வச்சுக்கிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கான். அந்த நேரத்துல இவனோட அம்மா இருக்காங்க sunanda, அவங்க பக்கத்துல அவனோட மகள் வீடு இருக்கு போல இருக்கு, அங்க போயிருந்திருக்காங்க. ஸோ வீட்டுல அந்த குழந்தை மட்டும் தான் தனியா இருந்திருக்காங்க. அந்த நட்சத்திரம்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த குழந்தை மட்டும் தான் தனியா இருந்திருக்காங்க. வந்தவன் தான் பெத்த குழந்தைன்ற பரிதாபம் கூட இல்லாம கோடாரியாலேயே வெட்டி அந்த பிஞ்சு உடம்ப செதைச்சிருக்காங்க. அந்த குழந்தை முத வெட்டப்பவே கத்திட்டு இருக்கு. அந்த அலறல் சத்தம் இருக்குல்ல, அதை கேட்டு அந்த பக்கத்து வீட்டுல இருந்தாங்க பாருங்க sunanda, அவங்க பதறி அடிச்சுட்டு வராங்க, ஏன்னா நம்ம வீட்டுல இருந்து சவுண்டு கேக்குது அப்படின்ட்டு. உள்ள வந்த அந்த சுனந்தாவையும் இவன் பெத்த தாயின்னு கூட பார்க்காம அவங்க மேலேயும் கோடாரியை பிரயோகப்படுத்தியிருக்கான். இதுல அந்த அம்மாக்கு கழுத்து கையில பலமான காயம். இவ்வளவு கொடுமையை பண்ணிட்டு அவங்க இருந்து தப்பிக்க வேற முயற்சி பண்ணியிருக்கான். ஆனா அங்க அக்கம் பக்கத்துல இருக்க மக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து அவனை ஒரு வழியா பிடிச்சு போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இந்த நட்சத்திரம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த காயங்கள் ரொம்ப ஆழமா இருந்ததாலேயே சிகிச்சை கொடுத்தும் காப்பாற்ற முடியல, அந்த குழந்தை இறந்துடுச்சுங்க. இந்த sunanda இருக்காங்களே, அவங்களும் இப்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் தான், அவங்களுக்கும் சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாவேலிக்கரை போலீசார் இந்த நபர் மேல வழக்கு பதிவு பண்ணி அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் சிறையிலையும் அடைச்சிட்டாங்க. இந்த மகேஷை கைது பண்ணிட்டு இந்த நபரை அழைச்சிட்டு வந்தாங்க பாத்தீங்களா, அப்ப அங்க சூழ்ந்திருந்த மக்கள்லாம் அவங்களுக்கு அவ்வளவு ஆதங்கம், திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யோ நில மனுஷ ஜென்மமாயா, மகா பாவி மகா பாவின்னு அங்க இருக்க மக்கள்லாம் கத்த ஆரம்பிச்சாங்க. இந்த ஆள் பாட்டுக்கு அப்படியே அந்த போலீஸோட வண்டி இருக்கும் பாருங்க, அதுல ஏறி அமர்ந்துட்டா. அதுக்கப்புறம் அவனை அழைச்சிட்டு போயிட்டாங்க. இந்த வழக்குல போலீசாருக்கு இருக்க பெருத்த சந்தேகம் என்ன தெரியுமா? குழந்தை இருக்கிறதுனாலதான் திருமண தடை அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. ஏன்னா அந்த நபர் சார்ந்து விசாரிக்கும் போது எல்லாம் இதே தான் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளா போதைக்கு அடிமையானவனா மாறிட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடி கூட அவன் இவ்வளவு போதைக்கு அடிமையாகலையா, ஆனா கடந்த நாலு வருஷம் தான் ரொம்ப ரூட் பிஹேவியர் மட்டும் இல்லாம போதைக்கு அந்த அளவு அடிமையாயிட்டு இருக்கான். போதை பழக்கம் ஒருத்தனை எந்த அளவுக்கு மாத்துன்றது இங்க கிளியர் கட்டா தெரியுது பாருங்க. இந்த கோடாரிய போலீசார் ஒரு வழியா ரெக்கவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வழக்குல அது முக்கிய ஆதாரம் இல்லையா. தன்னோட உயிரை தானே மாய்த்துக்கலாம்னு முடிவு பண்ண ஒருத்தன் எதுக்காக குடும்பத்தை சாவடிக்க ட்ரை பண்ணிருக்கணும்? இதுதான் போலீசாருக்கு இருக்க பெரிய சந்தேகமே. இந்த விஷயம் நடந்து முடிஞ்சதுமே இந்த மகேஷோட பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்காரு, பேர் அருண். அவரு ஃபேஸ்புக்ல ஒரு பெரிய போஸ்டே போட்டிருக்காரு. இந்த வழக்கு சார்ந்து தனக்கு என்ன தெரியுமோ அது எல்லாத்திலும் ஒரு தொகுத்து கொடுத்திருக்காரு. அதுல என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல ஒரு வெல்த்தியான குடும்பமாங்க மகேஷோட குடும்பம். பணம் நல்லா இருக்கான், நல்ல செல்வாக்கான குடும்பமா, படித்த குடும்பமா. அப்பேற்பட்ட குடும்பம் அழிஞ்சது காரணமே மகேஷோட போதை பழக்கம் தான். அந்த ஒரு பழக்கம் மட்டும் இல்லாமல் இருந்தால் அந்த குடும்பம் ஒழுங்கா இருந்திருக்கும். இவரோட மனைவி வித்யா இருக்காங்களே, இவங்க முதல்ல தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஏன் அவங்க தற்கொலை பண்ணாங்க அப்படின்றதுக்கான உண்மையான காரணமே மகேஷ் தான் சொல்லியிருக்காருங்க. இந்த நபரோட தொல்லை தாங்க முடியாம தான் அவங்க இப்பேற்பட்ட முடிவை எடுத்தாங்கன்னோ. மகேஷோட அப்பாவும் அந்த ரயில் விபத்துல இறந்ததா சொல்லப்படுச்சு பாத்தீங்களா, அது ஆக்சுவலா விபத்தா இருக்க வாய்ப்பு இல்லைங்க. அதுக்கும் இவன் தான் காரணம். இவனோட தொல்லை தாங்க முடியாம தான் அந்த மனுஷனை உயிரை விட்டாரு. அவரே ரயில் முன் பாஞ்சு தான் தன்னோட உயிரை மாச்சிக்கிட்டாருன்னு அந்த நபர் சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் மேல மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்களே இந்த sunanda அவர்கள், மகேஷோட அம்மா, இவரை நேர்ல போய் அவர் பார்த்திருக்காரு. அந்த நபர் அருண்ன்ற நபர், அவங்களுக்கு உடம்புல அவ்வளோ ஆழமான காயமாங்க. அந்த அம்மாவை பார்க்கவே முடியலையா, அவ்வளோ கஷ்டமா இருக்கான். இதுக்கெல்லாம் மேல அந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தையோட சடலத்தையும் பார்த்துருக்காராம். மனசை மனசே உடஞ்சு போயிட்டு இருக்காங்க. இந்த போதைப் பொருட்கள் கிடைக்கிறது இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. எங்க திரும்பினாலும் போதைப் பொருளை ஏதோ பெட்டிகளில் வச்சு சின்ன சின்ன பொருட்களை விற்கிற மாதிரி வித்துக்கிட்டு இருக்காங்க. எங்கும் எதுலும் போதைப் பொருட்கள் கிடைக்கிறதுனால தான் இது போல மனுஷங்க இவ்வளோ ரூடா மாறிக்கிட்டு இருக்காங்க. தலைக்கேறிய போதை தான் மகேஷை இப்படி ஒரு செயலை செய்ய தூண்டிருக்குன்னு அந்த நபர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன இருக்குன்னா, இந்த மாவேலிக்கரா சப்ஜெயில் இருக்குல்ல, மகேஷ் அடைக்கப்பட்டிருக்க ஜெயில் இதுதான். அதுக்குள்ள தொண்டையை அறுத்து தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிறதுக்கு மகேஷ் முயற்சி பண்ணியிருக்காப்லையா. இந்த விஷயமும் இப்ப பெருசா மாறி இருக்கு. இந்த மகேஷை ஆலப்புழா மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதோட ஐசியூல வச்சு இப்ப ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் கொடுமைங்க. இந்த பிக்கலாம் அந்த கொல்லப்பட்ட குழந்தை இருக்குல்ல நட்சத்திரா, அந்த குழந்தையோட இறுதிச் சடங்கு நிகழ்வு தான் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஊர் மக்கள், உறவினர்கள்னு எல்லாருமே இந்த பிஞ்சுக்கா இப்படி ஒருத்தன் பண்ணியிருக்கான்னு அப்படி கதறிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அழுகை குரல்லாம் இப்போ வரைக்கும் காதுகளை கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. இந்த சவப்பெட்டியை நீங்க பெருசா பார்த்துருப்பீங்க, இவ்வளவு சின்னதா கை கடக்கமா பார்த்துருக்கீங்களா? அந்த குழந்தைய வச்சு கொண்டு வந்த சவப்பெட்டி இது. அவ்வளோ அழகான நட்சத்திரா குழந்தைய இப்படி சின்ன சவப்பெட்டியில வச்சு அந்த உறவினர்கள் கொண்டு வர்றப்ப இதை பார்த்தாங்க எல்லாருமே கதறினாங்க, அப்படி கதறினாங்க. அதுக்கப்புறம் நல்லடக்கம் செய்யறப்ப அந்த சவப்பெட்டியை குழிக்குள்ள இறக்குவாங்கல்ல, அதெல்லாம் பார்க்கறதுக்கே ஒரு தனி தைரியம் தான் வேணும். அப்படி இருந்துச்சு அந்த இடம். இந்த குடும்பமே நிர்கதியா இருக்குங்க. யாரோட குடும்பம்? மகேஷோட குடும்பத்தை பத்தி சொல்லல. இந்த வித்யா அவர்கள் இருக்காங்களே, இந்த மகேஷோட மனைவி தற்கொலை பண்ணிட்டாங்க பாருங்க, அவங்களோட குடும்பம். வித்யாவோட அப்பா லட்சுமணன், வித்யாவோட அம்மா ராஜஸ்ரீ அண்ட் வித்யாவோட சகோதரர் விஷ்ணு. ஆக்சுவலா விஷ்ணு இந்த சம்பவம் நடக்கிறப்ப கல்ஃப்ல வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இந்த செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் மனுஷன் அங்கிருந்து அவசரமா கிளம்பி இந்தியா வந்திருக்காரு, இந்த கேரளா பகுதிக்கு வந்திருக்காரு. இதுல விஷ்ணு இருக்கார்ல, அவர் என்ன சொன்னார்னா, என்னோட சகோதரிய மகேஷ் தான் சித்திரவதை பண்ணியிருக்கான். இந்த சித்திரவதையெல்லாம் ஒரு ஒரு நாளும் பொறுத்துக்கிட்ட என்னோட சகோதரி ஒரு கட்டத்துல தாங்க முடியாம தான் அவளோட உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட ஒரு உயிர் போனது காரணம் இவன் தான், இவனை சும்மா விடக்கூடாதுன்னு விஷ்ணு பயங்கரமா ஆதங்கப்பட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் வித்யாவோட அப்பா லட்சுமணன் இருக்கார்ல, அவர் என்னென்ன சொல்றாருன்னா, என் மகளோட சாவுக்கு அவன் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு மகேஷை கை காட்டுறாரு. தற்கொலை வழக்கை திரும்ப விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. யாரு? இவரோட பொண்ணு வித்யா இருக்காங்களே, அவங்களோட கேஸ் இருக்குல்ல, அதை திரும்ப தோண்டி எடுக்கணும். ஏன்னா இவனாலதான் என்னோட பொண்ணு உயிரை விட்டுருக்க விஷயம் இப்ப எங்களுக்கு சந்தேகமா வருதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை தோண்டி எடுப்பதற்கான புகாரை நாங்க விரைவிலேயே அழிக்க போறோம்னு அந்த நபர் சொல்லியிருக்காருங்க. என்னோட பேத்திக்கு அம்மா தான் இல்லை, அட்லீஸ்ட் அப்பாவாச்சும் இருக்கட்டும், அவரோட அரவணைப்புல வளரட்டும்ன்றதுனாலதான் எங்களோட பேத்தியை நாங்க வச்சுக்காம அந்த மகேஷ் கிட்டயே கொடுத்து வளர்க்க சொல்லியிருந்தோம். ஆனா அவனே வளர்க்க வேண்டிய அவனே அந்த பிஞ்சு உடம்பை இப்படி சிதைச்சு சாகடிச்சிருக்கிறத நினைச்சு எங்களால ஏத்துக்க முடியலங்க அப்படின்னு லட்சுமணன் கண்ணீர் மல்க தெரிவிச்சிருக்காரு. எங்களை பார்க்கணும்னு பேத்தி அடிக்கடி ஆசைப்படுவா. இதை பத்தி மகேஷ் கிட்ட அவ சமீபத்தோட கேட்டிருந்தான். ஆனா மகேஷ் தொடர்ந்து பிடிவாதமா உன்னெல்லாம் அங்க அனுப்பவே முடியாதுன்னு என் பேத்தியை போட்டு மிரட்டி வச்சிருக்கான். குழந்தைங்களுக்கு என்னங்க தெரியும், பிடிவாதம் தான் பிடிக்கும், அதனால ஒரு ஆண்மகனுக்கு இவ்வளவு கோவம் வருமா அப்படின்னு கேட்கிறாரு. அவன் போதைக்கு அடிமையானதுனாலதான் என் பேத்திக்கிட்ட அவ்வளோ ரூடா பிஹேவ் பண்ணிருக்கானோ லட்சுமணன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் மேல வித்யாவோட அம்மா ராஜஸ்ரீ இருக்காங்களே, அவங்க சொல்லியிருக்கிறதுலாம் கொடுமைங்க. ஆக்சுவலா என்னோட பேத்தியை கடந்த ரெண்டு வருஷமா எங்க வீட்டுக்கு அவன் வரவிடவே இல்லை. அந்த சின்ன குழந்தை தாத்தா பாட்டியை பார்க்கணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டு கேட்டா, ஆனா அவ அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. நாங்க தான் மனசு கேட்காம அடிக்கடி அவங்க வீட்டுக்கே போயிட்டு அந்த பேத்தியை பார்ப்போம். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட நாங்க அங்க போனோங்க, எங்க பேத்தியை சந்திச்சவங்க, நல்லதாங்க இருந்தா. ஆனா இப்போ அதே பேத்தியை பிணமா பாக்குறது எங்களால ஏத்துக்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. லட்சுமணன் குற்றம் சுமத்தினார்ல, அவரோட மகள் மரணத்திலையும் மர்மம் இருக்கு, இவன் தான் காரணமா இருப்பான்னு சொல்லிட்டு, அதே தான் இங்க ராஜஸ்ரீ அவர்களும் சொல்லியிருக்காங்க. என்னோட மகளோட உயிர் போன அதே நாள்ல என்னோட மகளை மகேஷ் கடுமையா அடிச்சிருக்கான், கண்டிப்பா அவனை அடிச்சிருக்கான் போட்டு இந்த விஷயம் எங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்பவே. ஆனா இதை நாங்க அப்ப பெருசுபடுத்தாம விட்டுட்டோம். அதன் பிறகுதான் என்னோட மகள் அப்பேற்பட்ட விபரீத முடிவை எடுத்தாலும் இவங்க சொல்றாங்க. மக்களே, இந்த கான்டாக்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஒரு ஆண்மகன் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இவன் தாங்க ஆகச்சிறந்த சான்று. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.